யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு வாழைக்காய் கறி கிரேவி தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு வாழைக்காய் போதுமான அளவு. இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு வாழைக்காய் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இவ்வளோ வாழைக்காய் நான் வேஸ்ட் பண்ண வேணாம் இல்லைங்களா, நான் எல்லாமே தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே விரல் அளவுக்கு நமக்கு வந்து நீங்கள் துண்டு துண்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்து நம்ம எடுத்து எல்லா வாழைக்காயுமே நீங்கள் ஏழு எட்டு வாழைக்காய் அதாவது வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு அப்பப்போ எடுத்து போட்டு நம்ம வந்து கிரேவி பண்ணிக்கலாம். இல்லை சிப்ஸாகவும் நம்ம வந்து மிளகாய் தூள் போட்டு உப்பு போட்டு நம்ம சிப்ஸாக பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு அஞ்சு ஆறு லவங்கம், ஒரு சிறு துண்டு பட்டை, இவ்வளோதாங்க. இது வந்து நீங்கள் வறுங்க. வறுத்திங்கன்னா அந்த ஒரு எண்ணெய்லாம் வேணாம், லைட்டாக வாசம் வரும் பாருங்கள். அந்த படப்படன்னு பொரிஞ்சும் போது அதுதான் பக்குவம். நீங்கள் உடனே இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அதை நீங்கள் பூவாக துருவி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பல்லு பல்லாக அரிஞ்சு எடுத்து மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி பூ எடுத்துக்கலாம் நீங்கள் பொடியாக. அந்த வறுந்த உடனே இதை இதை போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக அந்த அதுக்கு அந்த மசாலா பொருள் கூடவே இது வந்து தேங்காய் வந்து நீங்கள் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் வந்து வறுக்கிறது தான் உங்களுக்கு செம ஒரு வாசம் டேஸ்ட்டு. இந்த வாழைக்காய் சொன்னேன் இல்லைங்களா, அதை அந்த ஒரு அதான் எப்போ சீசன் கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் வாழைக்காய் சேகரித்து வச்சு அந்த மாதிரி இங்கே துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைங்க. ஆனால் ரொம்ப நாள் வச்சுக்காதீங்க, ஒன் வீக் வச்சுக்கலாம். நீங்கள் அதை ப பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்பப்போ தேவைப்படும் போதெல்லாம் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து போட்டு கிரேவி பண்ணலாம். அதை நம்ம ரசம் சாதத்துக்கு எது இருந்தாலும் நம்ம சிப்ஸாகவும் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அந்த கடாயை வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு ஊற்றிக்குங்க. இதுக்கு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு தாளிப்புக்கு. இதுக்கு வெங்காயம் தக்காளி தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி பெரிய தக்காளி எடுத்து எடுத்துக்கோங்க. பூ இது வெங்காயம் வந்து ஒரு நாலு போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி. இது வந்து நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா அந்த வாழைக்காய், அந் இது வந்து நம்ம வறுத்த தேங்காய் பொடி. இது நம்ம தண்ணி ஊற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வைக்க போகிறோம். அந்த கொஞ்சம் இப்போ வந்து கடுகு போட்டு இல்லைங்களா, கடுகு பொரிஞ்சோன்னே நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சொன்ன இல்லைங்களா ஒரு அந்த ஏழு எட்டு வாழைக்காய், இது அதை எவ்வளோ கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டு, ஒரு செலவும் மிச்சமாகும்.
உங்களுக்கு இப்போ இந்த வெங்காயம் போட்டு நீங்கள் வதக்கும் போது இதில் உப்பும் போட்டு நீங்கள் வதக்கினா சீக்கிரமாக வதங்கும். அவ்வளோதாங்க. இதில் வந்து த அந்த பொன்னிறமாக வெங்காயம் வந்தவுடனே தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றாவே போட்டு வதக்குங்க. அதாவது இந்த தக்காளி நசுங்குற அளவுக்கு நீங்கள் வதக்குனாலே போதும், அதான் அளவு. ரொம்ப ட்ரையாக வதக்குனா அது ஒரு ஒரு மணம் போயிடும். இவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் வந்து ஒரு நான் ஒரு நாலு ஸ்பூனுக்கு போடுறேன். இல்லை உங்களுக்கு உங்கள் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு இந்த வாழைக்காய் இருக்கு இல்லைங்களா, வறுத்து வச்ச வாழைக்காய், நான் இந்த வந்து ரெண்டு வாழைக்காய் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். நான் மீதி வாழைக்காய் வந்து அதை தனியாக வறுத்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேங்க. ஏன்னா நினைக்கும் போது நம்ம அதை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு வாழைக்காய் இப்போ வந்து இந்த மிளகாய் தூள் கூட இந்த வாழைக்காவும் நம்ம வந்து அதை இந்த மாதிரி திருப்பி போடும்போது அந்த மிளகாய்த்தூள் பச்சை வெடிப்பு வாசம் நமக்கு போயிடும். இதை நீங்கள் கிளறி எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் வந்துடும். உடனே நீங்கள் வந்து இந்த அரைச்சி வச்ச இல்லைங்களா தேங்காய், நைஸாக அரைச்சி வச்ச அந்த தேங்காய் மசாலா அதில் ஊற்றிடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி அந்த வாழைக்காவுக்கு மேலே தண்ணி கொஞ்சமாக இருந்தால் போதும். ஒரு அரை சென்டிமீட்டர் இல்லை ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு. அதை நீங்கள் கொதித்து நம்ம வரும்போது அதே அரை சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் வாழைக்காய்க்கு கீழே வந்துடணும் தண்ணி. அது ஒரு பதமாக அது நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. அதே நீங்கள் கொதிக்கும் போதே பாருங்கள், வாசம் நல்லா சூப்பராக தூக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உண்மையிலே நம்ம ஒரு கறி குழம்பு சாப்பிட்டா மாதிரியே ஒரு நல்லா ஒரு சூப் ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்கள். ஒரு சிம்பிளான ரெமெடி தான். கொதி வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் வதங்கிருச்சு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா இன்னும் வாசம் கம கம நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கொஞ்ச நாளாக வீடியோவே போடலை, கையில் அடிபட்டதால் நான் வீடியோ என்னால் போட முடியல. இனிமேல் கொஞ்சம் தொடர்ச்சியாக நான் வீடியோ போடுவேன். ஆனால் இந்த வாழைக்காய் கறி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணி பாருங்கள். உண்மையில அற்புதமாக நல்லாயிருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.